நாடு சுதந்திரம் அடைந்த நாட்களில் வந்த கார் முதல் பழைய கார்கள் மற்றும் 1942 முதல் 1980 வரை பயன்பாட்டில் இருந்த இரு சக்கர வாகனங்களின் கண்காட்சி நாளை முதல் டிஜே ஆட்டோ மொபைல்ஸ் கம்பெனி சார்பில் பறவை சாலையில் உள்ள நிறுவனத்தின் கண்காட்சி அரங்கில் துவங்க உள்ளது.
நடைபெற உள்ள கண்காட்சி குறித்து அந்நிறுவனத்தின் உரிமையாளர் வெங்கடேஷ்துரை நமது செய்தி நிறுவனத்திற்கு அளித்த நேர்காணல் மற்றும் கண்காட்சியில் நமது கண்களுக்கு விருந்து படைக்க இருக்கும் வாகனங்களையும் காணலாம்.
சின்னசுல இருந்த நிறைய அந்த பழைய காலத்து இதை பாதுகாத்து பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை பேஸ் பண்ணி 9 வயசில் coins, rupee note, stamps collect பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் இந்த பிஸ்னஸ் ரிலேட்டடாக வரும்போது 96ல் இருந்து 2 வீலர் மோட்டர் பைக் கலெக்ஷன்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதில் என்னுடைய மொதல் கலெக்ஷன்ஸ் வந்து 1942 BSA 500 cc M20ங்கிறது. இது வந்து செகண்ட் வேர்ல்டு வாரில் பார்ட்டிசிபேட் பண்ண மோட்டர் பைக்கு. அதோடைய அரிய இது ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ண வண்டி. அதுக்கப்புறம் அப்படியே ஒவ்வொரு காரு, பைக்கு அப்படிங்கிற கலெக்ஷன்ஸில் இன்றைக்கி என்கிட்ட மொத்தம் 66 மோட்டர் பைக்கும் 6 காரும் கலெக்ஷன்ஸில் இருக்குது. அதில் நம்ம இப்போ பார்த்துருக்கக்கூடிய இந்த கார் வந்து 1952 மோரிஸ் மைனருங்கிறது இங்கிலாந்து வண்டி. இந்தியாவில் சேலாகி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி மோரிஸ் மைனர் அப்படிங்கிறது. இது ஒரு அரிய வகை காரு. இந்த பக்கம் இருக்கக்கூடிய கார் வந்து இது சுதந்திரமானதில் முதல்ல 1947 இந்தியாவில் உருவானது. ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ் அப்படிங்கிற நேமில் உருவான காரு 1100 cc. இந்த காரு பெட்ரோல் இன்ஜின்னு. இதில் இருந்து தான் லேண்ட் மாஸ்டர், அம்பாசிடர் இதெல்லாம் அதுக்கப்புறம் உருவான வண்டி. அந்த அம்பாசிடர் கம்பெனி ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ் அப்படிங்கிறது இது ஒரு இந்தியன் மொதல் காரு.
வண்டி பக்கத்தில் நிற்க வச்சு.
அதான் அதான் அதான்.